எதிர் வீட்டு காதலி, பக்கத்து தெரு காதலி வரிசையில் இதோ பக்கத்து ஊர் காதலி. காலை முதல் மாலை வரை கடைவீதியில் தவம் கிடப்பேன். ஏன் தெரியுமா? இதோ கவிதையில். பக்கத்து ஊரவள் பார்க்க தினம் ஓடுவேன். கல்லூரி பேருந்து வருமுன்னே கால் மணி நேரம் காத்திருப்பேன். கடைசி நொடியில்தான் கால் வலிக்க வருவாள். முகம் பார்க்கும் முன்பே முன் இருக்கையில் அமர்வாள். எட்டி எட்டி பார்ப்பது என்னவளுக்கு தெரியாது. ஜன்னல் கதவினை பூட்டி இதய கதவினை அடைப்பாள். அவள் ஓடி வரும்போதில் அவளின் கொலுசு சத்தம் ஆழ்நெஞ்சில் பதிந்து அலரமணி யோசையாகும். காலை முதல் மாலை வரை கடைவீதியில் தவமிருப்பேன். மஞ்சள் நிற பேருந்தில் மங்கையவள் முகம் காண. 5 மணி நெருங்கும் அம்மாலை பொழுதில் அவள் பாதம் தரைதொடும் அந்நொடி அம்மாடியோ. அவளுக்கே தெரியாமல் அவளை பின்தொடர்வேன். அவளுக்கே தெரியாமல் அவளை பின்தொடர்வேன். ரகசியமான காதலில் ரம்மியமான புது சுகம். பக்கத்து ஊர் தேவதை தூக்கத்தை கெடுக்கிறாள். ஏக்கத்தை தினம் தந்து பார்க்க துடிக்க வைக்கிறாள். தேடலும் காத்திருப்பும் தேவதையை தொடரும். காதலர் தினத்தன்று என் காதல் மொழி புரியும் அவள் இதயத்திற்கு, அவள் இதயத்திற்கு. <laughs>